இப்போ இந்த சீரியலில் பார்த்திங்க அப்படின்னா வெண்ணிலா அதை பார்த்தோன்னே ரொம்ப கதறி அழறாங்க. இல்லை இதை மட்டும் நீங்கள் வந்து விஜய் கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்டையும் அந்த மாதிரி ராகினி கிட்டையும் சொல்கிறாங்க. எப்படி இருக்கும் சர்ப்ரைஸ் கிஃப்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. இல்லை இல்லை நான் யார்ட்டையுமே நான் வந்து இதை வந்து தயவுசெய்து சொல்லிடாதீங்க, நான் இதை மேனேஜ் பண்ணிக்கிறேன், நானே கொஞ்ச நாளில் நான் வந்து விஜய் கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்ததுக்கப்புறமும் விஜய் உன்னை ஏற்றுப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண அழுதுகிட்டே ஒரு பக்கம் காவேரி போகிறாங்க. இன்னொரு பக்கம் இப்படி வரதை பார்த்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குப்பா எனக்கு அப்படின்னு பசுபதி கிட்ட பேச, அப்போ வந்து இதுக்கெல்லாம் காரணம் அஜய் தான் அப்படின்னா ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ராகினி. நெக்ஸ்ட் வந்து கோயிலுக்கு போகிறாங்க. மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போயிட்டு அங்கே அழுறாங்க. இனிமேல் என்னோடய லைஃப் அவ்வளோதானா, அந்த வாழ்க்கையிலேருந்து கெடுத்து இந்த வாழ்க்கை கூட்டு வந்து இதையுமே கெடுக்க பார்க்குறாங்களே, நான் என்ன செய்ய, ஒருவேளை விஜய் வெண்ணிலாவை பார்த்த உடனே அப்படியே மாறிடுவாரா, அப்போ என் மேலே வச்ச பாசம் எல்லாம் பொய்யா, என்னோடய வாழ்க்கை வந்து அவ்வளோதான் முடிய போகுதா, இப்போ நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரியலையே, ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த ஒரு உண்மையை மறைக்க முடியாது, இது வந்து விஜய்க்கு வந்து நம்ம காமிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே இப்போ வந்து வீட்டுக்கும் போயாச்சு. போனோன்னே என்னாச்சு சொல்லு காவேரி, ஒரு மாதிரி இருக்க என்னாச்சு அப்படின்னு. இல்லை எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, என்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுன்னு சொன்னாலே என்ன அப்படின்னு இப்போ நான் சொல்ல மாட்டேன், நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லிடுறாங்க. ஸோ விஜய் வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காரு. பட் வந்து எதுவுமே சொல்லலை. சரி நீ டயர்டாக இருக்குது அப்படின்னா நீ வந்து சாப்பிட்டு தூங்கு அப்படின்னு சாப்பாடு எல்லாமே வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காரு இப்போ வந்து விஜய். சரின்ட்டு இப்போ வந்து வெளியில் படுத்தாச்சு. அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறாங்க. அதுக்கடையில் விஜய் வந்து யோசிக்கிறாரு, ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு ராகினி, என்னன்னு தெரியல, மூடே சரியில்லை, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாள், ஏதோ இருக்குது சம்திங்னு யோசிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பார்த்தா காவேரியை காணோம். காவேரி எங்கே போயிருப்பான் அப்படின்னா ஒரு வேளை கோயிலுக்கு தான் போயிருப்பா, அப்படி இருந்தால் ஏன் என்கிட்ட சொல்லாமல் போகிறா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்கமிங்கில் வெளியில் வந்து பார்க்கறதுக்காக காவேரி போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் நாங்கள் வந்து இவளை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா, நீங்கள் திடீர்னு வந்து கூட்டிகிட்டு போனால் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவ வந்து என் சொந்தக்கார பொண்ணு தான், இப்போ தான் எனக்கு இங்கே இருக்க விஷயமே தெரியுது, ஸோ நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு நாங்களே வச்சு பார்த்துக்குறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் தான் நடக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இந்த சீரியல் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.